வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, மத்திய அரசால் கொண்டு வரப்பட்ட விஸ்வகர்மா திட்டம். இந்த விஸ்வகர்மா திட்டம் அப்படின்னா என்ன, இந்த விஸ்வகர்மா திட்டத்துடைய நோக்கம் என்ன அப்படிங்கிறது இங்கே உள்ள மக்களுக்கு நிறைய பேருக்கு தெரியாது. அதை மக்களுக்கு எப்படி கொண்டு சேர்க்கணும் அப்படிங்கிற நோக்கத்தில் தான் இந்த பதிவு இப்போ நம்ம போடுறோம். இந்த விஸ்வகர்மா திட்டத்தின் மூலமாக எப்படி நம்ம பயன்பெறுவது அப்படிங்கிறதையும் இந்த பதிவில் நம்ம இப்போ பார்ப்போம். சரி வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். இந்த விஸ்வகர்மா திட்டம் அப்படிங்கிறது, இந்த திட்டம் வந்து யாரு கொண்டு வந்தா, எந்த கவர்மெண்ட் கொண்டு வந்தது அப்படிங்கிறத முதல்ல ஃபஸ்ட்டு நம்ம தெரிஞ்சுக்கிடுவோம். ஏன் அப்படின்னா இங்கே வந்துட்டு விளம்பர அரசியல் வந்துட்டு அதிகமாயிருச்சு. எப்படின்னா, மத்திய அரசு கொண்டு வந்த திட்டத்தை நாங்கள் தான் கொண்டு வந்தோம்னு சொல்லிட்டு ஸ்டேட் கவர்மெண்ட் வந்துட்டு அவங்க கூறுவாங்க. அதனால் ஃபஸ்ட்டு இந்த திட்டத்தை எந்த கவர்மெண்ட் கொண்டு வந்துச்சு, ஸ்டேட் கவர்மெண்டா மத்திய கவர்மெண்டா தெரிஞ்சுக்கணும் நீங்கள் முதல்ல. இந்த திட்டத்தை கொண்டு வந்தது மத்திய அரசு. மதிப்புக்குரிய நரேந்திர மோடி அவர்கள் வந்துட்டு ஏழை மக்களும் பயன்பெறணும் அப்படிங்கிற நோக்கத்தில் வந்துட்டு இந்த திட்டத்தை கொண்டு வந்தாங்க. இந்த திட்டம் வந்துட்டு விஸ்வகர்மா திட்டம். இது வந்துட்டு போன வருஷம், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் நரேந்திர மோடி அவர்கள் வந்துட்டு தொடங்கி வச்சாங்க. இதில் என்ன அப்படி பயன்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஏழை, ஒரு நடுத்தர வர்க்க மக்கள், அவங்களுடைய திறமை, அவங்களுக்கு உடைய சிறு குறு தொழில் அப்படி ஆரம்பிச்சிருக்கிறவங்க அவங்களுடைய தொழில் வளர்ச்சியை மேம்படுத்துறதுக்கு, இப்படி ஒவ்வொரு திட்டத்தையும் பார்த்து பார்த்து ஏழை மக்கள் எப்படியெல்லாம் முன்னேற முன்னேற்ற முடியும் அப்படிங்கிறத நோக்கில் இந்த திட்டத்தை ஐயா நரேந்திர மோடி அவர்கள் வந்துட்டு மக்களுக்காக வந்துட்டு இந்த திட்டத்தை அர்ப்ப அர்ப்பணிச்சார். இந்த திட்டத்தை எப்படி மக்களுக்கு கொண்டு செலுத்த முடியும் அப்படின்னு ஐடியா பண்ணார். இப்போ வந்துட்டு நிறைய பேர் வந்துட்டு பெண்கள்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா குடிசை தொழில் மாற்று, இந்த குடிசை தொழில், அப்புறம் வந்துட்டு இந்த தையல் மிஷின் கற்றுக்கிட்டு தையல் தொழில் பண்ணுறதுக்கு, இப்படி நிறையா தொழில்களை வந்துட்டு கற்றுக்கிட்டாங்கன்னா அவங்களுடைய செலவு, தன்னுடைய குடும்ப செலவு, தன்னுடைய பிள்ளைகளுக்கான செலவை வந்துட்டு தாங்களே பார்த்துக்கொள்ள முடியும். அப்படிப்பட்ட நோக்கில் தான் இந்த திட்டத்தை வந்துட்டு ஆரம்பிக்கப்பட்டுச்சு. இந்த திட்டத்தில் வந்துட்டு சேரணும்னா முதல்ல வந்துட்டு இதுக்கு வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு பயிற்சி கல்வி, அதாவது பயிற்சி அளிக்கப்படும். அப்படி பயிற்சி அளிக்கும் பொழுது வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு உதவித்தொகையாக வந்துட்டு ஐநூறு ரூபாயும் வந்துட்டு வழங்கப்படும். ஏன்னா அந்த கல்வி அந்த பயிற்சி வகுப்பில் படிச்சுக்கிட்டு இருக்கும்போது நமக்குன்னு ஒரு சில ஒரு சில தேவைகள் இருக்கும். அந்த தேவைகளையும் நாமளே பூர்த்தி செஞ்சுக்கணும் அப்படிங்கிற நோக்கத்தில் தான் இந்த ஐநூறுரூவா உதவித்தொகையும் வந்துட்டு வழங்கப்படுது. இப்படி தையல் கற்றுக்க கற்றுக்கிட்டு தையல் தொழிலை ஆரம்பிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த தையல் தொழிலை வந்துட்டு இந்த பயிற்சி வகுப்பில் கற்றுக்கணும். இந்த பயிற்சி வகுப்பில் கற்றுக்கிட்டு கற்று கற்றுக்கிட்டதுக்கப்புறம் பிரதான் மந்திரி விஸ்வகர்மா யோஜனா திட்டத்தின் கீழே வந்துட்டு விண்ணப்பிக்கணும். இந்த தையல் மிஷின் வாங்குறதுக்கு வந்துட்டு மத்திய அரசு வந்துட்டு பதினஞ்சாயிரம் ரூபா வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு முதல் தவணையாக வந்து வழங்கும். இந்த காசை வந்துட்டு இலவசமாக தையல் மிஷினுக்கு வந்துட்டு பெறுவதற்கு என்னெல்லாம் வேணும் அப்படின்னா, முதல்ல நீங்கள் வந்துட்டு ஃபஸ்ட்டு பதினெட்டு வயது பூர்த்தி அடைஞ்சிருக்கணும். அப்புறம் பயிற்சி வகுப்பில் கலந்துருந்துருக்கணும். அப்புறம் ஆதார் கார்டு வேணும். அப்புறம் வங்கி பாஸ்புக் வேணும். அப்புறம் உங்களுடைய புகைப்படம் அதுவும் வந்துட்டு சமர்ப்பிக்கணும். இதை வந்துட்டு P M Vishwakarma dot government in அப்படிங்கிற வெப்சைட்டில் விண்ணப்பித்து இந்த பயனை வந்துட்டு நம்ம பெறலாம். இப்படி சிறு குறு தொழில்கள் வந்துட்டு இது வந்துட்டு நிறையா இருக்குது. இப்படி ஒவ்வொரு தொழிலுக்கும் வந்துட்டு கவர்மெண்ட் வந்துட்டு மானியம் வழங்கி நம்மளை முன்னேற்றுவதற்காக மத்திய கவர்மெண்டால் கொண்டு வரப்பட்ட திட்டம் தான் இந்த விஸ்வகர்மா திட்டம். இந்த விஸ்வகர்மா திட்டத்தில் இணைஞ்சு எல்லாரும் வாழ்க்கையில் முன்னேற வாழ்த்துக்கள். இந்த திட்டத்தை கொண்டு வந்த நரேந்திர மோடி அவர்களுக்கு மிக்க நன்றி.